மக்களை பிழையான வழியில் வழிநடத்தும் விதமாக நோயாளர் நலன்புரி சங்கம் மாவட்ட கிளிநொச்சி வைத்தியசாலை என்ற ஒரு துண்டு பிரசுரத்தை எல்லோருக்கும் விநியோகித்திருக்கின்றனர் தலைவர் அவர்களால். உண்மையாகவே இது தொடர்பாக இவ்வாறான ஒரு தகவல் வரும்போது நாங்கள் வைத்தியசாலைக்கு நேரடியாக களவிஜயம் சென்று பார்த்திருந்தோம். அப்போது மருத்துவர்களும் மருத்துவ அதிகாரிகளும் சொல்கிறார், இங்கே இருக்கிற உபகரணத்துக்கு நாங்கள் எந்த ஆஸ்பத்திரிக்கு மாற்றவில்லை என்றும். ஆனால் அவர்கள் கூறுகின்றார்கள் ஆளாணி பற்றாக்குறை. ஆனால் இன்றைய தினம் இவர்கள் ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஆளுநரை சந்தித்ததாக கூறுகின்றார்கள். நான் ஆளுநருடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக கேட்டிருந்தேன். அவர்களிடம் இவ்வாறு சந்தித்திருந்தார்களா இல்லையா என்று என்ன நடந்தது, அவர் சந்தித்திருந்தார்கள். அன்றைய தினம் அவர்கள் கூறியிருந்த ஆளுநர் அவர்களாலும் அரச வைத்திய அதிகாரிகளாலும் கூறப்பட்டது, இங்கே இருக்கிற மருத்துவ உபகரணங்கள் எதையும் வேற வைத்தியசாலைக்கு மாற்றவில்லை என்று ஆணித்தனமாக அந்த இடத்தில் அவர்களை தெரிவித்தனர். அதனையும் அவர்கள் பொருட்படுத்தாத விதமாக மக்களை தூண்டும் விதமாக நேற்றைய தினம் ஒரு துண்டு பிரசுரத்தை விநியோகித்து பிழையான வகையில் கிளிநொச்சி ஆஸ்பத்திரி நிர்வாகத்தையும் பிழையான வகையில் நுழைத்து அரசாங்கத்தையும் பிழையான வகையில் ஒப்பர்ச்சுனிட்டி வைக்கும் விதமாக நோயாளர் நலன்புரி சங்கத்தால் பொய்யான தகவல் பரப்பப்பட்டு ஒரு சிறிய குழுவினர் இங்கே வந்து போராட்டம் செய்திருந்தார்கள். இது ஆஸ்பத்திரிக்கும் இதுக்கும் தொடர்பில்லாத ஒரு சங்கம், நலன்புரி சங்கம். ஆஸ்பத்திரி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இதில் எவரும் அங்கத்தவர்கள் இல்லை இந்த நலன்புரி சங்கத்தில். ஆனால் இது மாவட்ட பொது வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் மாவட்ட பொது வைத்தியசாலை என்று கிளிநொச்சி என்று கூறுகிறார்கள். அது மக்களுக்கு பிழையான வகையில் தென்படுகிறது. இது கிளிநொச்சி ஆஸ்பத்திரியால் செய்கின்றார்களா? எங்களிடம் கேட்டிருந்தார்கள், கிளிநொச்சி ஆஸ்பத்திரியால் செய்கின்றார்கள். இது கிளிநொச்சி ஆஸ்பத்திரியானது தோல்வியடைந்த அரசியல்வாதிகள், குறிப்பாக மஹிந்த ரணிலுடன் கூட்டாக களவாணிகளாக இருந்தவர்கள் பின்புலத்தில் இவர்களை தூண்டி, ஒரு சிலர்களை தூண்டி இவ்வாறான செயற்பாடு செய்த எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறக்கூடாது என்பதற்கு அமையவே இன்றைய தினம் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் சென்று நாங்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றோம். அவர்களுக்கான உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டும் விதமாக இதுக்கு எதிரான விசாரணையை செய்யும்படி இன்றைய தினம் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் சென்று அவர்களுக்கு எதிராக இந்த நீதியை நிலைநாட்டும்படி மக்களுக்கு உண்மைத்தன்மையை வெளியிடும்படியும் கேட்டிருந்தோம். இதற்கான சட்ட நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் நடக்கும். சட்டம் தன் கடமையை செய்யும். இன்று நாட்டில் சட்டம் எல்லோருக்கும் சமன்.